வாரம் ஒரு தியானம் செய்தியினை தொடர்ந்து கேட்டு வரும் நண்பர்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பிரியமானவர்களே, இந்த வாரத்தின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 5வது அதிகாரத்தின் 3வது வசனம். ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. இந்த பூமியில நாம் காண்கின்ற எல்லாம் ஒரு நாள் அக்கினிக்கு இரையாகிவிடும், அழிந்து போகும் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த பூமியிலே எவ்வளவுதான் விலை உயர்ந்த பொருட்கள் இருந்தாலும் அவைகள் எல்லாம் நிரந்தரமானவைகள் அல்ல. தேவனால் உருவாக்கப்பட்ட அந்த நித்திய ராஜ்யமாகிய பரலோக ராஜ்யம் மட்டுமே என்றென்றைக்கும் நிலைத்திருக்கக்கூடியது. இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருடைய வசனத்தை கைக்கொண்டு பரிசுத்தமாக வாழுகிற பிள்ளைகளுக்கு தேவன் இந்த பரலோக ராஜ்யத்தை கொடுப்பேன் என்று வாக்கு பண்ணி இருக்கிறார். அந்த பரலோக ராஜ்யத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்குமாம். அங்கு அழுகை இருக்காது, கண்ணீர் இருக்காது, புலம்பல் இருக்காது, துன்பம் இருக்காது, பாடுகள் இருக்காது, தாகம் இருக்காது, பசி இருக்காது. தேவனே அங்கு இருக்கிறபடியினால் அந்த இடம் மகிழ்ச்சி நிறைந்த ஒரு இடமாக இருக்கும். அந்த மகிழ்ச்சி நிறைந்த பரலோக ராஜ்யத்தை பெற்றுக்கொள்வதற்கு நாம் ஆவியில் எளிமை உள்ள பிள்ளைகளாக மாற வேண்டும் என்று இயேசு தன்னுடைய மலை பிரசங்கத்தில் தெளிவாக எடுத்து சொன்னார். எளிமை என்று சொன்னால் என்ன அர்த்தம்? தாழ்மை என்பதுதான் இதனுடைய பொருள். உள்ளான மனதிலே நாம் தாழ்மை உள்ள பிள்ளைகளாக மாற வேண்டும். தாழ்மை உள்ளவர்களைப் போல பிறருக்கு முன்பாக நம்மை காட்டிக்கொள்வது எளிதான ஒரு காரியம். ஆனால் தாழ்மை உள்ளவர்களாக நடந்து கொள்வது என்பது நம்முடைய உள்ளத்தில் உண்டாகிற மெய்யான ஒரு காரியம். அந்த தாழ்மை என்பது உள்ளத்தில் உண்டாகிறது.
இயேசு கிறிஸ்து தாழ்மை உள்ளவராக இருந்தார். இந்த உலகத்தில் இருந்த நாட்களிலெல்லாம் அவர் தாழ்மையை தரித்து கொண்டார். சிலுவையின் முடிவு பரியந்தமும் அவர் தாழ்மை உள்ளவராகவே இருந்தார். அப்படி அவர் மக்களுக்கு முன்பாக, அதிகாரங்களுக்கு முன்பாக தன்னை தாழ்த்தினபடினால நியாயம் எடுபட்டு போயிட்டு என்று வேதம் சொல்லுகிறது. சில வேளைகளில் நம்மை தாழ்த்தும் போது நியாயம் தோற்று போகிறதை போல ஒரு தோற்றம் அளிக்கலாம். ஆனால் உண்மையை ஒருவனும் ஒரு காலும் அழித்துவிட முடியாது என்பதை நாம் அறிந்து இருக்க வேண்டும். நீதிமொழிகளின் புஸ்தகம் 29வது அதிகாரத்தின் 23வது வசனத்தை பாருங்கள். மனுஷனுடைய அகந்தை அவனை தாழ்த்தும், மன தாழ்மை உள்ளவனோ கனமடைவான். மனதில் அகந்தை உள்ளவன், பெருமை உள்ளவன் அழிந்து போய்விடுவான். தேவன் அவனை தாழ்த்தி விடுவாராம். ஆனால் மனதில் தாழ்மையை தரித்து கொள்ளுகிற ஒவ்வொரு தேவ பிள்ளையையும் தேவன் கனம் பண்ணுவார். எப்படிப்பட்ட கனத்தை கொடுப்பார்? பரலோக ராஜ்யத்தில் நம்முடைய தலையில போர்க்கிரீடத்தை சூட்டி நம்மை கனப்படுத்துவார். வாடாத கிரீடத்தை சூட்டி நம்மை கனப்படுத்துவார். மகிமையின் கிரீடத்தை நம் தலையின் மேலே சூட்டி நம்மை கனப்படுத்துவார். நாம் எல்லாருமே அறிந்திருக்கிற ஒரு காரியம், 2 நாளாகம புஸ்தகம் 7வது அதிகாரத்தின் 14வது வசனத்தில் நாம் பார்க்கின்றோம். தேவனுடைய நாமத்தை தரித்திருக்கிற பிள்ளைகளுக்குள்ளாக தேவன் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் என்ன? தாழ்மை. தேவனுடைய பிள்ளைகள் தங்களை தாழ்த்தி பாவத்தை எல்லாம் விட்டுவிட்டு உண்மையாய் ஜெபிக்கும்போது தேவன் பரலோகத்திலிருந்து அந்த ஜெபத்தை கேட்டு தேசத்திற்கு சேமத்தை கொடுப்பாராம். பாருங்க, ஜெபிக்கிறதற்கு நம்முடைய மனதில் உண்மையான தாழ்மை வேண்டும். அப்போதுதான் தேவன் நம்முடைய ஜெபத்தை கேட்டு தேசத்துல மாற்றங்களை உண்டு பண்ணுவார், மக்களை ரட்சிப்பார். இந்த தாழ்மையை அணிந்து கொள்ளுகிறதற்கு நம்மை நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். தேவன் நம்மிடத்துல ஐஸ்வர்யத்தையும் பொன்னையும் பொருளையும் எதிர்பார்க்கவில்லை. தேவன் நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறது நம்மை தாழ்த்த வேண்டும் என்பதுதான்.
லூக்கா எழுதின சுவிசேஷம் 18வது அதிகாரத்தில் ஒரு உவமையை வேதம் நமக்கு எடுத்து சொல்லுகிறது. அதில் பாருங்க, இந்த ஆயக்காரன் தன்னை தாழ்த்தினபடினால அவன் நீதிமானாக்கப்பட்டவனாய் கடந்து போனான் என்று வேதம் சொல்லுகிறது. தேவனுடைய சமூகத்தில் நம்மை தாழ்த்தி தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளாக வாழ நம்மை ஒப்பு கொடுக்கலாமா? தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.